எஸ்ஆர்டபிள்யூ இந்தியா வழங்கும் தொழில் முனைவோருக்கான நீர் சுத்திகரிப்பு மேலாண்மை மற்றும் மறுசுழற்சி தொடர்பான கண்காட்சி டிசம்பர் இருபது முதல் இருபத்தி இரண்டு வரை.
கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு முதல் தற்போது வரை நடைபெற்ற பல்வேறு சோதனைகளில் ஒன்று புள்ளி ஒன்று ஆறு லட்சம் கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களை முடக்கியுள்ளதாக அமலாக்கத்துறை தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு முதல் பொருளாதார குற்றவாளிகளிடமிருந்து எவ்வளவு சொத்துக்கள் மீட்கப்பட்டுள்ளது என்று மாநிலங்களவையில் கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு மத்திய அரசின் பொதுமக்கள் குறை தீர்ப்பு மற்றும் ஓய்வூதியத்துறையின் இணை அமைச்சர் ஜிதேந்திர சிங் எழுத்துப்பூர்வமாக பதிலளித்துள்ளார். அதில் இரண்டாயிரத்தி பதினான்கு ஜனவரி முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் வரையில் ஒன்று புள்ளி ஒன்று ஆறு லட்சம் கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களை அமலாக்கத்துறை முடக்கியுள்ளது. அதில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதற்கு பிறகான நான்கு ஆண்டுகளில் மட்டும் அறுபத்தி ஒன்பதாயிரம் கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்கள் முடக்கப்பட்டுள்ளன என்று தெரிவித்துள்ளார். விஜய் மல்லையா, நீரவ் மோடி உள்ளிட்டவர்கள் வங்கியில் பெரும் தொகை கடன் வாங்கி அதை முறையாக திருப்பிச் செலுத்தாமல் வெளிநாடு தப்பியோடினர். இந்நிலையில் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுக்கு பிறகு பத்து பேரை தப்பியோடிய குற்றவாளிகளாக மத்திய அரசு அறிவித்துள்ளது. இது தொடர்பான கேள்விக்கு பதிலளித்த மத்திய இணை அமைச்சர் ஜிதேந்திர சிங், கடந்த நான்கு ஆண்டுகளில் வெளிநாட்டுக்கு தப்பியோடிய பொருளாதார குற்றவாளிகளில் நால்வரை அமலாக்கத்துறை இந்தியாவுக்கு அழைத்து வந்துள்ளது. மேலும் மூன்று பேரை இந்தியாவுக்கு அழைத்து வருவதற்கான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது என்று தெரிவித்தார்.